அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மின்வெட்டு அமுல்படுத்தப்படுமா இல்லையா தீர்மானம் இன்று. இந்த மாதத்துக்கான அஸ்வசும கொடுப்பனவு இன்று வைப்பிலிடப்படும். இடைநிறுத்தப்பட்டுள்ள மத்திய அதிவேக வீதியின் முதல்கட்ட நிர்மாண பணிகள் இரண்டு மாதங்களுக்குள் ஆரம்பிக்கப்படும். அரசு நிறுவனங்களுக்காக விசேட மொழிபெயர்ப்பாளர் குழுவை உருவாக்க தீர்மானம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் இடையில் தொலைபேசி கலந்துரையாடல். அவை என்பது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்துக்கான அஸ்வெசும பயனாளர்களின் கொடுப்பனவு இன்று அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாவுக்கும் அதிக பணம் கொடுப்பனவுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. பதினேழு லட்சத்து இருபத்தையாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஐந்து குடும்பங்களுக்கு இந்த நிதி பகிர்ந்தளிக்கப்படவுள்ளது. அஸ்வெசும பயனாளர்கள் இன்று முதல் தமக்கான கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. திட்டமிட்ட வகையில் இன்று மின்வெட்டை அமல்படுத்துவதா இல்லையா என்பது தொடர்பிலான இறுதி அறிவிப்பை இன்று முற்பகல் அறிவிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தொடர்ந்தும் ஆராய்ந்து வருவதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்தார். செயலிழந்துள்ள நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்தின் மூன்று மின்பிறப்பாக்கிகளும் இதுவரை வழமைக்கு கொண்டு வரப்படவில்லை. இதனால் தேசிய கட்டமைப்பு சுமார் தொள்ளாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை இழக்க நேரிட்டுள்ளது. தற்போது நீர்மின் உற்பத்தி முப்பது வீதமாக காணப்படுகின்றது. நீரை முகாமைத்துவம் செய்வதனூடாக மின் விநியோகத்தை முகாமைத்துவம் செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்தடை தொடர்பில் முழுமையான அறிக்கையொன்றை வழங்குமாறு இலங்கை மின்சார சபையிடம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. அறிக்கை கிடைத்த பின்னர் அதனை ஆய்வு செய்து மீண்டும் அவ்வாறான சம்பவங்கள் ஏற்படுவதை தடுப்பதற்கான நடைமுறைகள் தொடர்பில் பரிசீலிக்கப்படவுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் லலித் சந்திரலால் தெரிவித்துள்ளார். நிறுத்தப்பட்டுள்ள மத்திய அதிவேக வீதியின் முதல் கட்டத்தின் நிர்மாண பணிகள் எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேகர தெரிவிக்கின்றார். இதற்கான கடன் தவணைக்கு சீனாவின் எக்ஸிம் வங்கியின் அனுமதியை எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீனாவுக்கான விஜயத்தின் போது இடம்பெற்ற கலந்துரையாடலின் பயனாக இதன் நிர்மாண பணிகள் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார். மத்திய அதிவேக வீதியின் முதல் கட்டம் கடவத்த முதல் மேரிகம வரையில் அமைந்துள்ளது. இது முப்பத்தேழு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாகும். இதன் நிர்மாண பணிகள் இதுவரை இருபது வீதம் வரை நிறைவடைந்துள்ளன. மத்திய அதிவேக வீதியின் மூன்றாம் கட்ட நிர்மாண பணிகளும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக திட்டப்பணிப்பாளர் பொறியியலாளர் அனுராத ஹெட்டியாராட்சி குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் இதனை மக்களிடம் கையளிக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அதிவேக வீதியில் புத்துகர முதல் கலகெதர வரையிலான பகுதி மூன்றாம் கட்டத்திற்கு உரித்தானதாகும். இதன் நீளம் முப்பத்தி இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர்கள் ஆகும். இதன் நிர்மாண பணிகள் உள்நாட்டு பொறியியலாளர்கள் மற்றும் உள்நாட்டு நிதி பங்களிப்புடன் முன்னெடுக்கப்படுகின்றது. இதன் முதற்கட்டமாக புத்துகர முதல் ரமுக்கன வரையிலான பதிமூன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளமான பகுதி மக்களிடம் கையளிக்கப்படவுள்ளதாக அனுராத ஹெட்டியாராட்சி குறிப்பிட்டார்.
இலங்கையில் உள்ள அரசு நிறுவனங்களுக்காக விசேட மொழிபெயர்ப்பாளர் குழுவை உருவாக்க தேசிய ஒருமைப்பாடு அமைச்சு தீர்மானித்துள்ளது.
அரசு நிறுவனங்களில் சேவைகளை பெற்றுக்கொள்ள வருகை தரும் மக்கள் எதிர்நோக்கும் சிரமங்களை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுப்பதாக பிரதி அமைச்சர் முனீர் முழஃபர் தெரிவித்துள்ளார். அரசு சேவையில் பல்வேறு மொழித்திறன் கொண்ட தொழில் வல்லுநர்கள் உள்வாங்கப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார். மக்களுக்கான அரசாங்கம் என்ற வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் மொழிபெயர்ப்பாளர்களுக்கான வெற்றிடம் நிலவுவதாகவும் பிரதி அமைச்சர் முனீர் முழஃபர் தெரிவிக்கின்றார். வெகு விரைவில் மொழிபெயர்ப்பாளர்களுக்கான குழு ஒன்றை அமைத்து தேவையான பகுதிகளில் அவர்களை சேவை கமர்த்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
கண்டி பன்வில ஆத்தலை பகுதியில் உள்ள நடுக்கணக்கு தோட்டத்தில் லைன் குடியிருப்பொன்றில் நேற்றிரவு தீ விபத்து ஏற்பட்டது.
நேற்று மாலை பரவிய தீயை பிரதேச மக்களின் ஒத்துழைப்புடன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். குடியிருப்பொன்றில் ஏற்றப்பட்ட விளக்கிலிருந்து தீ பரவியுள்ளமை ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. தீ விபத்தினால் பொருள் சேதம் மாத்திரம் ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பன்வில போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
மாத்தளை ஹுடுகல பகுதியில் உள்ள காட்டில் நேற்றிரவு ஏற்பட்ட தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. மாத்தளை அல்கடவு பெருந்தோட்ட யாக்கத்துக்குட்பட்ட ஹுணுகல பகுதியில் உள்ள காட்டில் நேற்றிரவு தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து போலீசாரும் பொதுமக்களும் இணைந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதன் பின்னர் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
தீப்பரவலில் ஒரு ஏக்கர் அளவான நிலம் சேதமாகியுள்ளதுடன் தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் தெரியவில்லை என போலீசார் மேலும் தெரிவித்தனர். மட்டக்களப்பு ஆனைக்கட்டியவழி கிராமத்துக்குள் நேற்று அதிகாலை நுழைந்த காட்டு யானைகள் வயல் நிலங்களை சேதப்படுத்தியுள்ளன. மட்டக்களப்பு போரத்தீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ஆனைக்கட்டிய வழி கிராமத்தில் பெரும்போக அறுவடை இடம்பெற்று வருகின்றது. ஆத்துவட்டை, சமுளையடிவட்டை வயல் கண்டங்களுக்குள் நேற்று அதிகாலை புகுந்த காட்டு யானைகள் வயல் நிலங்களை சேதப்படுத்தியுள்ளன. ஜீவனோபாய தொழிலாக விவசாயத்தை முன்னெடுக்கும் விவசாயிகளுக்கு காட்டு யானை பிரச்சினை தொடர்வதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இதில் இப்போ நிறைய காணிகள் ஆற்று வட்டை சவுளி வட்டை முழுதும் ஏற்கனவே வெள்ளத்தால் சரியாக பாதிக்கப்பட்டு ஒரு வாரத்துக்கு ரெண்டு தரம் கதிருக்குள்ளேயும் தாண்டி சின்ன இதுலேயும் தாண்டி சும்மா அப்படி கிடந்து நான் ஒன்று ரெண்டு அப்படியே வயல் இறஞ்சி விளைஞ்சு எல்லாத்தையும் காப்பாற்றி எடுக்க நான் யானை ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சி யானை வந்து சரியாக கஷ்டப்படுது.
தொடர்ந்து இங்கே பாருங்க, பச்சை வெள்ளாமை இதை வந்து இந்த வெள்ளத்தில் அடிபட்டு போய் அதில் தப்பி வந்ததை கூட யானை இப்படி இருபது இருபத்தஞ்சி யானை இப்படி என்று வந்தால் எப்படி துரத்துற? இந்த யானை பிரச்சனைக்கு நீங்கள் நிரந்தர தீர்வு ஒன்று எங்களுக்கு தந்துமாறு வேண்டிக் கொள்கிறோம்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் இடையில் தொலைபேசி கலந்துரையாடல். இந்திய பிரதமருக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இடையில் இன்று சந்திப்பு. யுஎஸ்ஐ முடக்கத்தால் ஐம்பது நாடுகள் பாதிப்பு. உலக சுகாதார ஸ்தாபனம் அறிவிப்பு. இவையுள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
And highly productive.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சந்திப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விருப்பம் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவில் வெகு விரைவில் இந்த சந்திப்பு இடம்பெறலாம் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இரு நாட்டு தலைவர்களும் நேற்று தொலைபேசியூடாக கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது யுக்ரைனுடனான யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை விரைவில் ஆரம்பிப்பதற்கும் இணக்கம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் இரு நாட்டு தலைவர்களும் இருவரின் நாடுகளுக்கும் விஜயம் மேற்கொள்வதற்கு இணங்கியுள்ளதாக ரஷ்யாவின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடனும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். ஒரு மணித்தியாலத்துக்கு மேல் நீடித்த தொலைபேசி கலந்துரையாடல் சிறந்ததாக அமைந்ததென அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
பிரான்சுக்கான விஜயத்தை நிறைவு செய்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று அதிகாலை அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் நோக்கி பயணித்தார். இன்று அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது. இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் பதவியேற்ற பின்னர் வெள்ளை மாளிகையால் அழைக்கப்படும் நான்காவது உலகத் தலைவராக மோடி காணப்படுகின்றார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி ஒருவர் பதவியேற்றதன் பின்னர் குறுகிய காலத்தில் அவரை சந்திக்கும் முதல் இந்திய பிரதமராகவும் நரேந்திர மோடி காணப்படுகின்றார். சர்வதேச ரீதியில் எதிர்பார்க்கப்படும் இந்த சந்திப்பில் பல்வேறு முக்கிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளதாகவும் பல முக்கிய தீர்மானங்கள் எட்டப்படும் எனவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
Ever made by a nation.
அமெரிக்காவிலிருந்து வரும் பில்லியன் கணக்கான டாலர் வெளிநாட்டு உதவி முடக்கப்பட்டதால் H I V, polio, M P O S மற்றும் பறவை காய்ச்சலை கையாள்வதற்கான திட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
twenty point six million people that are on life-saving people talking about
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனமான யுஎஸ்ஐ நிறுவனத்தை மூடுவதற்கு அண்மையில் நடவடிக்கை எடுத்தார்.
Um, we are seeing nurses, doctors,
எனினும் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் doctor Tedros Adhanom Ghebreyesus வேறு தீர்வுகள் கிடைக்கும் வரை உதவி நிதியை மீண்டும் ஆரம்பிப்பது தொடர்பில் பரிசீலிக்குமாறு ட்ரம்ப் நிர்வாகத்தை வலியுறுத்தியுள்ளார்.
laboratories, people that provide these services, not not in the clinic. Seeing clinics itself, the A R Vs, the life-saving medications that are required to um, making sure prevention of mother-to-child transmission, to make sure babies sleep marginal.
அமெரிக்க ஜனாதிபதியினால் எய்ட்ஸ் நிவாரணத்துக்கான அவசர திட்டமான பஃபர் திட்டம் இடைநிறுத்தப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் உலகளாவிய சுகாதார வல்லுநர்கள் நோய் பரவுவதை தடுக்கவில்லை எனவும் தடுப்பூசிகள் மற்றும் புதிய சிகிச்சைகளை உருவாக்குவதில் ஏற்படும் தாமதங்கள் தொடர்பிலும் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் வலியுறுத்தியுள்ளார்.
The twenty point six million.
England அணியுடனான மூன்று போட்டிகளை கொண்ட ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என இந்திய அணி கைப்பற்றியுள்ளது. நேற்று நடைபெற்ற மூன்றாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் நூற்றி நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களினால் இந்திய அணி வெற்றி பெற்றது.
முதலில் துடுப்பெடுத்த ஆடிய இந்திய அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றது. அணி சார்பில் சுப்மன் கில் சதம் கடந்து நூற்று பனிரெண்டு ஓட்டங்களை பெற்றார். சுப்மன் கில் விளையாடிய ஐம்பதாவது ஒருநாள் போட்டியாக இந்த போட்டி பதிவானதுடன் ஐம்பதாவது போட்டியொன்றில் சதம் பெற்ற முதல் இந்திய வீரராகவும் அவர் சாதனை படைத்துள்ளார். ஸ்ரேயாஸ் ஐயர் எழுபத்தெட்டு ஓட்டங்களையும் விராட் கோலி ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களையும் பெற்று அணிக்கு வலு சேர்த்தனர். பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய இங்கிலாந்து அணி முப்பத்தி நான்கு தசம் இரண்டு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று பதினான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியடைந்தது. போட்டியின் ஆட்ட நாயகனாக சுப்மன் கில் தெரிவானார். இதேவேளை இங்கிலாந்து அணியுடனான ஐந்து போட்டிகளை கொண்ட இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரை நான்குக்கு ஒன்று என இந்தியா கைப்பற்றியமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.